Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். மோடி அரசு அறிமுகப்படுத்தியிருக்கிற 3 புதிய சட்ட தொகுப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நீதிமன்ற புறக்கணிப்பு அப்படின்னு வழக்கறிஞர்கள் அறிவிச்சிருந்தாங்க. 2ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரைக்கும்னு. இப்போ அதை கால நீட்டிப்பு பண்ணி 12ஆம் தேதி வரைக்கும்னு சொல்லி போராட்டம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க உள்ள எல்லா ட்ரையல் கோர்ட்ஸ் அட்வொகேட்ஸும் வந்து வீதியில் இறங்கி ரயில் மறியல், சாலை மறியல் அப்படின்னு எல்லாமே பண்ணி பயங்கரமாக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சட்டம் வரக்கூடாது, இந்த சட்டத்தை மத்திய அரசு அதாவது ஒன்றிய அரசு திரும்ப பெறணும் அப்படின்னு தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க போராட்டம் பண்ணுறாங்க, எதுக்காக போராட்டம் பண்ணுறாங்க? இந்த சட்டம் வந்ததுனால அவங்களுக்கு எதுவும் வருமானம் குறைப்பா, இல்லை அவங்களுக்கு எதுவும் தொழிலில் பிரச்சனையா, இல்லை புதுசாக படிக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த சட்டங்கிறது மக்களுக்கு எதிராக இருக்குது. எப்படி மக்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்குது, நம்ம பல இனமாக இருக்கோம், பல மொழி பேசுகிறவங்கெல்லாம் இருக்கோம். அதனால தான் கான்ஸ்டியூஷனே இங்கிலீஷில் இருக்குது. அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு லாங்குவேஜ் இருக்குது. தமிழ், மலையாளம், தெலுங்கு, பெங்கால், இந்த மாதிரி எல்லா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தனி சிறப்பு, தனி மொழி. நம்ம போய் கேரளாக்காரங்க கிட்டே போய் தமிழில் பேசுகிறதோ இல்லை கேரளாக்காரங்க நம்மக்கிட்ட வந்து மலையாளத்தில் பேசுகிறதோ சிரமமாக இருக்கும். ஏன்னா எந்த மொழியும் எந்த மொழிக்கும் கீழானதும் இல்லை, மேலானதும் இல்லை. அதனால தான் இணைப்பு மொழியாக ஆங்கிலத்தை, அதாவது இந்தியாவில் இல்லாத உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் இணைப்பு மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலத்தை இணைப்பு மொழியாக வச்சு கான்ஸ்டியூஷன் உருவாக்கப்பட்டது. அதனால தான் வந்து எல்லா சட்டங்களுமே வந்து ஆங்கிலத்தில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது. அந்த இங்கிலீஷில் இருக்கக்கூடிய பெயர்களை தான் இன்றைக்கி சமஸ்கிருதத்தில் மாற்றிருக்காங்க. அதனால தான் வழக்கறிஞர்கள் கொதித்தெழுந்திருக்காங்க, போராட்டத்தையும் அறிவிச்சிருக்காங்க. எதுக்கு நீங்கள் சமஸ்கிருதத்தில் மாற்றுறீங்க? சமஸ்கிருதத்துக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இது தமிழ்நாட்டு வழக்கறிஞர்களுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எல்லா வழக்கறிஞர்களுக்கும் இது பொதுவாக இருக்கும். ஏன்னா புதுசாக இப்போ வாயில் நுழையாத சமஸ்கிருத பெயர்களை படிக்கணும். அது மட்டும் இல்லை, இது எப்படி மக்களுக்கு எதிராக இருக்குது இந்த சட்டம் அப்படின்னு பார்ப்போம். பழைய சட்டத்தில் வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரை, ஒரு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர், அவர் குற்றவாளி கிடையாது, ஒரு வேளை இந்த வழக்கில் அவர் தொடர்புடையவராக இருப்பாரோ அப்படின்னு நினச்சி விசாரணைக்கு கூப்பிட்டு போகிறாங்க இல்லையா, குற்றம் சாட்டப்பட்ட நபரை போலீஸ் கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ரிமாண்ட் பண்ணுவாங்க. அது 15 நாளைக்கு ஒருக்கா கொண்டு போய் ஜட்ஜு முன்னாடி நிறுத்தி ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் வாங்குவாங்க. ஏன் அது 15 நாளைக்கு ஒரு முறை கொண்டு போய் அவங்கள நிறுத்துறாங்க அப்படின்னா, ஏன்னா அவர் குற்றவாளி கிடையாது, அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் தான். போலீஸ் அவரை வந்து விசாரிக்கிறன்ற பேரில் அடிக்கலாம், துன்புறுத்தலாம், எதை வேணாலும் பண்ணலாம். அதனால அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு ஜட்ஜு முன்னாடி நிற்க வச்சு, ஒரு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிற்க வச்சு ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க. அப்போ மேஜிஸ்ட்ரேட் பார்ப்பாங்க, நல்லா இருக்கியாப்பா, உனக்கு எதுவும் தொந்தரவு கொடுத்துருக்காங்களா, போலீஸ் உன்னை அடித்தாங்களா, எதுவும் காயங்கள் இருக்கா, உனக்கு உடம்பு சரியில்லையா, உனக்கு எதுவும் மருத்துவ தேவையா அப்படின்னு ஜட்ஜு வந்து அந்த கேள்விலாம் கேட்பாங்க. இதெல்லாம் அடிப்படை கேள்வி. ஏன்னா இந்த கேள்வி வந்து கட்டாயம் குற்றம் சாட்டப்பட்டவர்கள்கிட்ட நீதிபதியாக இருக்கவங்க கேட்கக்கூடிய கேள்வி. அதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை, நார்மலாக தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் பண்ணி திருப்பியும் விசாரணைக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இல்லை அதில் ஏதாவது பாதிப்பு இருக்குது, போலீஸ் எதுவும் தவறாக நடந்திருக்கு, போலீஸ் அந்த குற்றம் சாட்டப்பட்டவரை அடிச்சிருக்கோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோ அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சுட்டு போலீஸ் மேலே ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும்னாலும் ஜட்ஜஸ்க்கு வந்து அது பவர் இருக்குது, ஆக்ஷன் எடுப்பாங்க. அவங்க குற்றம் சாட்டப்பட்டவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்பு இருந்தால் மருத்துவமனைக்கு அனுப்பி அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த 15 நாள் காவல் இருக்குங்க இல்லையா, அதை இப்போ 60 நாள் ஆக்கிட்டாங்க. அதாவது குற்றம் சாட்டப்பட்டவரை விசாரணைக்கு கூப்பிட்டு போயிட்டு 40லேருந்து 60 நாள் வரைக்கும் வச்சு போலீஸு அவங்கள என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்கப்புறம் 2 மாதம் கழித்து நீதிமன்றத்தில் கொண்டு போய் அவங்கள வந்து ஆஜர்படுத்தலாம். இது எப்படி இருக்குன்னா, எந்தவித கேள்வியுமே கேட்காம ஒருத்தரை கூப்பிட்டு போயிட்டு அவர் பாட்டு விசாரணைங்கிற பேரில் என்ன வேணாலும் பண்ணுவார். இப்போ நம்ம ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் தூத்துக்குடியில் அப்படி தான் வந்து போலீஸ் வந்து ஏதோ ஒன்று கேட்க போய் அவங்களுக்குள்ள வாய் தகராறாகி எந்த காரணமும் இல்லாத 2 வியாபாரிகளை தந்தை மகனை அடித்து இழுத்துட்டு போய் லாக்அப் டெத்துலாம் ஆனதை நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி தான் இந்த 15 நாள் நீட்டிப்பு இல்லாது 60 நாள் இருந்துச்சுன்னா யாரை பிடிப்பாங்கன்னா, ஏதோ ஒரு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளி எங்கேயா தப்பிச்சு கூட போயிருந்திருக்கலாம். மேலதிகாரிகளோட அழுத்தத்தின் காரணமாக சும்மா நம்மளை மாதிரி ஆட்கள், பிற்படுத்தப்பட்ட தலித்துகள், ஏழை எளிய இஸ்லாமிய ஆதிவாசி இந்த மாதிரியான சாதாரண எளிய மக்களை கேட்குறதுக்கே ஆள் இல்லாத குரலற்றவர்களாக இருக்காங்க இல்லையா, அவங்கள இழுத்துட்டு போயிட்டு ஒரு 60 நாள் வச்சுருந்து ஒத்துக்கோன்னு கூட சொல்லி அடி அடின்னு அடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த எதேச்சி அதிகாரத்தை எதிர்த்து தான் வழக்கறிஞர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லை, இன்னொன்று ஒன்றும் இருக்குது. ஒரு பிடியாணைன்னு சொல்லுவாங்க, அரெஸ்ட். ஒரு நம்ம எஃப்ஐஆர் போட்டோன்னே அதுக்கப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணணும். இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு சிஎஸ்ஆர்னு ஒரு காப்பி கொடுப்பாங்க. அந்த சிஎஸ்ஆரின் அடிப்படையில் திருப்பி விசாரணையை தொடர்ந்து எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அதெல்லாம் உடனே உடனே நடக்கும் பழைய சட்டத்தில். புதிய சட்டத்தில் எப்படின்னா, போலீஸ் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறமா அதை 15 நாள் கிடப்பில் போட்டுக்கலாம். அவங்க வந்து விசாரிக்கவே தேவையில்லை. 15 நாள் கிடப்பில் விசாரணைங்கிற பேரில் போட்டுட்டு பொறுமையாக சாவகாசமாக அவங்க எஃப்ஐஆர் போடலாம். இப்போ இந்த பழைய சட்டத்திலே நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எந்த எஃப்ஐஆரும் போட மாட்டாங்க. சாதாரண மக்களுக்கு சிஎஸ்ஆர்னாலே என்னன்னு தெரியாது. ஏன்னா நம்ம வழக்கு கொடுத்த உடனே சிஎஸ்ஆர்னு ஒன்று வாங்கணும் அப்படிங்கிறது கூட சாதாரண மக்களுக்கு தெரியாது. இப்படி இருக்கக்குள்ள நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே நம்மளை கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணுறது அல்லது யார் என்னன்னு கேட்டுக்கிட்டு அவங்கக்கிட்டேருந்து யார் எதிர்த்தரப்பு வந்து கொஞ்சம் வலிமையாக இருந்தாங்கன்னா, கொஞ்சம் பணம் படைச்சிருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து காசு வாங்கிக்கிட்டு இப்படி பழைய சட்டத்திலே இப்படி பண்ணும்போது புதிய சட்டத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே ஆக்ஷனே எடுக்க தேவை கிடையாது. 15 நாள் அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு அவங்களுக்கு தேவையானப்போ அவங்க விசாரணை பண்ணி 15 நாளுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க ஆக்ஷன் எடுக்கணும். அப்படின்னா சாதாரணமான ஒரு எளிய மக்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி நடத்துவாங்க அப்படிங்கிறத நீங்களே யூகிச்சுக்குங்க. மனிதர்களோட மாண்பை கெடுக்கிற மாதிரி கைவிலங்கு போட்டு கூட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது பழைய சட்டம். ஏதோ ஒரு குற்றம் நடந்துச்சு, ஒன்றும் இல்லை, நம்ம தெருவில் பக்கத்து வீட்டுக்காரங்களும் எதிர்த்த வீட்டுக்காரங்களும் சண்டை போட்டுக்கிறாங்க, அடிதடி ஆயிடுச்சு, அதுவும் குற்றம்தான். அது என்னென்னா தெருவில் இருக்கிற அமைதியை குலைக்கிறது, அடிச்சுக்கிறாங்க, ரத்தம் வந்துடுது. இப்போ போலீஸ்க்கு நம்ம உடனே என்ன பண்ணுவோம், உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவோம், போலீஸ் வருவாங்க, என்னப்பா ஏதுன்னு சொல்லி கூட்டு போவாங்க. கூட்டு போகும்போது சாதாரணமாக தான் கூட்டு போவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற புதிய சட்டத்தில் இந்த சாதாரண பக்கத்து வீட்டு எதிர்த்த வீட்டு சண்டைக்கு கூட போலீஸ் நினச்சா விலங்கு மாட்டி கூட்டிகிட்டு போகலாம். ஒரு வேளை எதிர்த்த வீட்டுக்கார பணக்காரராக இருந்து அவனை விலங்கு மாட்டி கூட்டு போங்கன்னு சொல்லி கொஞ்சம் காசு கொடுத்தா கூட்டு போவாங்களா, கூட்டு போக மாட்டாங்களா? திருப்பி அந்த அந்த தெருவுக்குள்ளே அந்த சாதாரண ஆளால் நடமாட முடியுமா? அது எவ்வளோ பெரிய உளவியல் தாக்குதல், அது எவ்வளோ பெரிய அவமானம் அது. இந்த மாதிரி நம்மளை மாதிரி சாதாரணமாக எளிமையாக ஏழையாக தலித்துகளாக பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய நமக்கு எதிரான சட்டங்களை வந்து ரொம்ப கூர்மையாக வலிமையாக எதேச்சி அதிகாரத்தை போலீஸ்க்கு கொடுத்து இந்த சட்ட மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. இதை எதிர்த்து தான் வழக்கறிஞர்கள் இன்றைக்கி நாடு முழுக்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட காசுக்காகவோ இல்லை அவங்களுக்கு ஏதோ வருமானம் குறைப்பாகவோ இல்லாட்டி நீதிமன்றத்தை புறக்கணிச்சுட்டு தங்களோட வலிமையை காமிக்கிறதுக்காகவோ இல்லை போலீஸ்க்கு வந்து எதேச்சி அதிகாரம் கொடுக்கறதுனால வழக்கறிஞர்களோட அதிகாரம் ஏதோ குறையிறதுக்காகவோ அதுக்காகலாம் போராட்டம் பண்ணலை. இது வழக்கறிஞர்களுக்கு மட்டும் எதிரான சட்டம் இல்லை. நாளைக்கு மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு வழக்கறிஞர்கள் போய் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. ஒரு சாதாரண மக்கள் ஏதோ ஒரு பிரச்சனை, அவங்களுக்காக ஒரு வழக்கறிஞர் ஒரு ஸ்டேஷன் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்காக ஏதோ ஒரு நியாயத்தை பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழக்கறிஞரையே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கக்கூடிய சட்டமாக தான் இந்த சட்டம் இருக்குது. ஆக இது வழக்கறிஞர்களுக்கு மட்டும் வாய்ப்பூட்டு கிடையாது. நம்மளை மாதிரி எளிய மக்களாக சாதாரண மக்களாக இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் இது கொண்டு போய் ஜெயிலில் போட்டு நசுக்கிறது, அதிகாரத்தில் இருக்கவங்கள காப்பாற்றுறதுக்கான சட்டமாக தான் இந்த புதிய சட்டங்கள் வந்திருக்கு. அதனால தான் நாடு தழுவிய போராட்டமாக இன்றைக்கி வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு பண்ணி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மக்களாகிய நம்ம வழக்கறிஞர்களுக்கு துணையாகவும் ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் இந்த மூன்று சட்டங்களையும் திரும்ப பெறணும்னு நம்மளும் கோரிக்கை வைக்கணும். நன்றி.